ஒரு சுருக்கம் கிடையாது பாருங்களேன். ஏஜ் ஏஜ் பசங்க.
ஆ ஆ சரி சரி. ஆ, உங்களுக்கு ஆ இது எப்பொருள் அஹ், உங்களை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. அதாவது நீங்கள் ஒரு யோக மன்றத்தில் இருக்கிறீங்க, ரொம்ப நல்லது. இது வந்து பரிணாம அறிவியல். அஹ், ஒரு மனிதன் வந்து தனக்கு தனக்கு ஏற்பட்ட நோயை தானே இயற்கையில் எப்படி குணமாக்குறது. இப்போ தனக்கு ஏற்பட்ட நோயை இது வரைக்கும் யாரும் தனக்காக குணமாக்குறதே கிடையாது. எல்லாம் நோயில தான் செத்துருக்காங்க. எல்லாரும் தனக்கு ஒட்ட தனக்கு பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவங்க இவங்க எல்லாருமே யாராக இருந்தாலும் தனக்கு ஏற்பட்ட நோயை தானே குணமாக்காம கடைசியில் எங்கே போய் செத்தான்னு உங்களுக்கு தெரியுமில்லவா? எங்கே போய் செத்துருக்காங்க சொல்லு. தனக்கு ஏற்பட்ட நோயை தானே குணமாக்க தெரியாம இப்போ கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக என்ன நடந்திருக்குதுன்னு சுருக்கமாக சொல்ல முடியுமா? யார் யார் எப்படி செத்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? யாரும் சமாதிக்கு போகாம மருத்துவமனைக்கு போய் செத்தாங்க. அது என்ன காரணம் தெரியுமா? வணக்கம். ஆ, மகேஸ்வரி. ஆ, மகேஸ்வரி மைதிலியா?
ஆ சொல்லுங்க ஐயா.
அதாவது தனக்கு
நான்
சரி.
ஏற்பட்ட நோ
மைதிலி மைதிலிங்க ஐயா.
சரி. ஆ, தனக்கு ஏற்பட்ட நோயை தானே குணமாக்க தெரியாமல் எல்லாரும் ஏன் செத்து போனார்கள் சொல்லுங்க.
தானே குணமாக்க தெரியாதே, அதுக்குரிய அறிவு நிலையில உயரலையே, அப்படியே சொல்லி சொல்லி பழக்கப்படுத்திட்டாங்க இல்லையா? இது நான் இதை சாப்பிடு, வாத பித்த ஸ்லேத்துமங்கிற மூணுத்தை வச்சு பண்ற பண்றாங்க. இந்த காய் சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இது மாதிரி சாப்பிடு, இப்படி சரியாக்கா ஜீன்ல வரும், ஜெனட்டிக்கலா அந்த பாடி அஃபெக்ட் ஆகுது, அப்போ வழி வழியா வருது, உனக்கு பிபி வரும், சுகர் வரும் அப்படின்னு சொல்றாங்க. பட் எனக்கு ரெண்டுமே கிடையாது. அதுக்குரிய இதுவா நான் சாப்பிட்டுட்டு இருக்கலாம் என்னமோ. ஆனா நீங்க சொல்றது வந்து எல்லாருமே வியாதியா தான் சாகுறாங்க, யாரும் வியாதி இல்லாமன்றதே இல்லை. தன்னை உணர்ற அளவுக்குலாம் போகவே இல்லை. ஆமா.
அப்படின்னா அடிப்படையில் அவங்க இயற்கை ஆ, அப்படின்னா அவங்க வந்து இயற்கை சட்டத்தை ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. அவங்களுக்கு ஒழுங்கா இந்த தமிழ் ஆராய்ச்சியும் இல்லை, அல்லது சமஸ்கிருத ஆராய்ச்சியும் இல்லை, அல்லது அஹ், உலக நாடுகளில் சொல்லப்படுகின்ற பல்வேறு தத்துவங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுகிற அறிவே இல்லாதனால தான் நம்ம அத்தனை பேரும் முட்டாளாக உட்காந்துருக்கோம். சரியா? இனி அப்படி கிடையாது. இது கண்டுபிடிச்சாச்சு. உணவை அஹ், உணவு உண்ணுதல்னு ஒன்று இருக்கு, உணவு இல்லா அதாவது உ- உணவு உண்ணு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, உணவு இல்லாமல் வாழ்ற வாழ்க்கைன்னு ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. உணவு உண்ணு வாழ்க்கை தான் இப்போ எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். உணவு இல்லாமல் இருந்தால் உடம்பு எப்படி இயங்கும்? அதான் கேள்வி. உணவு உண்ணுட்டு இருக்கிறீங்க எல்லாரும், உலகம் பூரா உணவு உண்ணுட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஒரு வயசுலேருந்து தாய்ப்பால் இருந்து தொடங்கி சாகிற வரைக்கும் உணவு தின்னுட்டே இருக்கிறாங்க. கடைசியில் நோய் வந்து செத்து போடுறாங்க. யாரும் சமாதிக்கு போனதாக தெரியல. சமாதி என்பது வேற ஒன்றும் இல்லை, அது இயற்கையாகவே நடக்கிற முறை. அப்போ இயற்கை சட்டத்தை புரிஞ்சிட்டோம்னா எல்லாரும் சமாதி அடையலாம். அது வந்து வயது வித்தியாசம் கிடையாது. இயற்கை நோக்கமே வந்து நோயே இல்லாமல், அதாவது ஆஹ் வாய் ருசி வாய் ருசியை தாண்டணும், பகுத்தறிவை தாண்டணும், அண்டவெளியிலிருந்து சக்தியை எடுத்து நடமாடுகின்ற தாவரத்தை போல. ஒரு தாவரம் எப்படி சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்குது, ஒரு தாவரம் எப்படி காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனை மாற்றிக்குது. அதனால தான் அது சாகிற வரைக்கும் அது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டு குறைஞ்சபட்சம் ஒரு மரம் முந்நூறு ஆண்டு நானூறு ஆண்டு வாழுது. அது சாகின்ற வரைக்கும் இனப்பெருக்கம் பண்ணுது. அஹ் ரெண்டாவது அது வஜ்ரமாக மாறுது. மனிதன் தான் இத்து போகிறான்.
இத்து போய் அழுகி போய் கடைசியில் செத்து போகிறான். இது காரணமே அவனுக்கு வந்து இந்த நியம ஒழுக்கம் தெரியல. அது அட்டாங்க யோகத்தில் நியம ஒழுக்கம்னு சொல்லுவாங்க. இயமம், நியமம், ஆசனம், பிர- பிரணவ வழின்னு சொல்லுவாங்க. இந்த நாளோட இந்த கல்வி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மிச்ச நாள் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அது தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து உடலை பற்றி பேசுகின்ற மன்றம் இந்த இந்தியாவில் இல்லை. உடலை பற்றி ஆராய்ச்சி வெள்ளைக்காரனுக்கும் இல்லை. உடலை பற்றி ஆராய்ச்சி இப்போ இந்தியாவில் இருக்கிற யாரும் பண்ணலை. உடம்பு அழிஞ்சு போச்சுன்னா எந்த ஞானம் நிற்காது. உடம்பை காப்பாற்றாதான் உயிர் நிற்கும். இதெல்லாம் வந்து ஆஹ், அடிப்படை மூலவர்கள் ஆஹ், திருமந்திரம், அடிப்படை மூல நூலான பதஞ்சலி, இதெல்லாம் அடிப்படை சொல்லியாச்சு. இதெல்லாம் ஒரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்லியாச்சு. இதை பற்றி கு- கிஞ்சிற்று கொஞ்சம் கூட அறிவில்லாதனால தான் எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி முறையாக பு- புத்தகம் போட்டாச்சு. இது மருத்துவக் கல்லூரியில் சேர்ற மாதிரி சேர்ந்து தான் படித்து கொள்ள முடியும். எடுத்தேன் கழுத்தேன் யாரும் செய்ய முடியாது. இது வந்து ஒரு முறையாக ஆசிரியரோடு ஒரு ஆண்டு பயணம் செய்யணும். அதற்கப்புறம் பன்னிரெண்டு ஆண்டு சொல்லபடி கேட்கணும். வீட்டிலிருந்தே நீங்கள் உடம்பை சுத்தப்படுத்தணும். ஒவ்வொரு மருத்துவரும் டாக்டராக மாறி அல்லது இயற்கை மருத்துவராக மாறி அதில் தான் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து அப்புறம் தான் உயிரை பிரித்து கொள்ள வேண்டும். இது குறைஞ்சபட்சம் ஒரு மனிதன் நூறு ஆண்டு வாழணும். குறைஞ்சபட்சம் நூற்றி அறுபது ஆண்டு வாழ்ந்து தான் இயற்கையாகவே அந்த உயிர் பிரியும். இயற்கையாக உயிர் பிரியணும்னா அவனுக்கு எந்த வகையான உணவு பழக்கம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே எல்லாரும் அந்த உடம்பை சுத்தப்படுத்திட்டோம்னா அந்த உடம்பு தனக்கு தேவையான சக்தியை தானே தயாரித்து கொள்ளும். இப்படி நிறைய விளக்கங்கள் இருக்குது. அது போக போக தான் புரிந்து கொள்ள முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு மாசமாவது இதை கவனிக்கணும். ஒரு மாதம் கவனிக்கணும். அதற்கப்புறம் செய்முறை செஞ்சு பார்க்கணும். அதற்கப்புறம் தான் படிப்படியாக முன்னேற முடியும். எடுத்தேன் கவனித்தேன் யாரும் செய்ய முடியாது. எந்த யோக மன்றங்களும் இதுக்கு இணையாக வர முடியாது. இந்த கலை வந்து எந்த பல்கலைக்கழகத்திலையும் இந்தியாவில் இருக்கிற எந்த பல்கலைக்கழகத்திலும் சொல்லப்படாது. இதெல்லாம் பழைய ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் இருந்தது. இப்போ இல்லாமல் போச்சு. இப்போ பல்கலைக்கழகமே கிடையாது, குருகுல கல்வியும் கிடையாது. எல்லாம் மதிப்பெண் கல்வி முறைக்கு வந்தாச்சு. சரி, உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க தெரியாமல் சாதாரண உணவு தின்னு போட்டு எல்லாரும் செத்து போகிறாங்க. சக்கரை நோய் வராத சாமியார் கிடையாது. சக்கரை நோய் உடையாத மூட்டு நோய், முழங்கால் வலி இப்படி வராதவங்க யாருமே கிடையாது. இதில் அப்படி இல்லை. இது தனக்குத்தானே மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும். மருத்துவங்கிறது தனியாக போய் மருத்துவம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் இயற்கையாக மருத்துவம் மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்கு தான் இயற்கை நமக்கு அறிவு கொடுத்துருக்குது, அந்த பகுத்தறிவு கொடுத்துருக்குறது. அதுக்கு தான் என்ன வந்து அதுலேருந்து மீண்டு வரணும். இயற்கை வந்து சில தப்புகள்லாம் பண்ணும். அதுலேருந்து மீண்டு வரணும்னா மன வலிமை இருக்கணும், மன வலிமை இருக்கணும், அறிவு வலிமை இருக்கணும், இயற்கை பண்ணுகிற தப்புகளை சரி செய்யணும், பசி தாகத்தை கடக்கணும். இப்படியெல்லாம் நிறைய சின்ன சின்ன சிக்கல் இருக்குது. இதெல்லாம் எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு செய்முறையில கண்டுபிடிச்சிடலாம். செய்முறை செஞ்சு பத்தத்தை கண்டுபிடிக்க முடியும். இது முழுமையாக உடம்பு மாறுவதற்கு ஆறுலேருந்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும். சரி, இப்போ நான் நேரடியாக சுருக்கமாக சொல்கிற ஒவ்வொரு வகுப்பும் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கும். தேவைப்பட்ட ஒரு முப்பது நிமிஷம் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு நடக்கும். நீங்கள் எத்தனை வகுப்பு வேணாலும் கலந்துக்கலாம். இதுக்கு சேர்க்கை கட்டணம் ஒரு மூவாயிரம் வச்சுருக்கேன். அந்த சேர்க்கை கட்டணம் சேர்ந்து ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா இரநூறு வகுப்பு நடக்கும். குறைஞ்சபட்சம் இங்கே ஒரு நூறு வகுப்புல கலந்துக்கணும். அதற்கப்புறம் தான் செய்முறை மார்க்கம். செய்முறைக்கும் கட்டணம் இருக்குது. எல்லாம் கட்டணம் கட்டி கட்டி தான் வரணும். சாதாரணமாக யாரும் இது கற்றுக்கொள்ள முடியாது. இந்த வசதி வாய்ப்பு சூழல் இருக்கிறது தான் கற்றுக்கொள்ள முடியும். எப்படி நோய் நொடியை நீக்கிறதுக்கு பெரிய பெரிய செலவெல்லாம் பண்ணுற மாதிரி இது செலவு பண்ணித்தான் நீங்கள் வர முடியும். சாதாரண யாரும் இது கற்றுக்கொள்ள முடியாது. சரி, முதல்ல புரிஞ்சுக்கலாம். நாம் உண்ணும் உணவு இதை சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து வகுப்பு நிறைவு செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கே பத்து நிமிஷம் ஆகி போச்சு, இன்னொரு பத்து நிமிஷம் வகுப்பு. இப்போ விண்வெளியிலேருந்து சக்தி எப்படி எடுத்துக்கொள்றது? அதாவது இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெர்மன் டாக்டர் தான் கண்டுபிடிச்சார் நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி. அந்த ஜெர்மன் டாக்டர் கண்டுபிடிச்சது என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன். அவர் கட்டட பிஇ சிவில் இன்ஜினியர். அவர் தான் உடம்பு கெட்டு போனவர். அவருக்கும் பார்த்தீங்கன்னா நூறு தொண்ணூற்றி அஞ்சு கிலோ எடை இருந்ததை அப்புறம் கடைசியில் தான் படித்த கல்வி முறை தப்புன்னு நினச்சி பிஇ பிஇ படித்தவர், கிண்டி பொறியியல் கல்லூரியில் பிஇ படித்தவர். தான் படித்த கல்வி நமக்கு உதவலை, நம்ம உடம்பை காப்பாற்றுறதுக்கு அது உதவலை. அப்போ மனப்பாட கல்வி மதிப்பெண் கல்வி பயனில்லைன்னு சொல்லி போட்டு தன்னுடைய தனக்கு வந்து நோய் எப்படி குணமாக்குறது அப்படின்னு பார்க்கறதுக்காக ஜெர்மன் நாட்டு புத்தகத்தை படித்தார். அதில் பார்த்தீங்கன்னா சளி குறைந்த உணவுன்னு ஒன்று இருக்குது, சளி குறைந்த உணவு, அறிவு சார்ந்த நோன்பு அப்படின்னு ரெண்டு இருக்குது. அதில் இருக்கிற சில விஷயத்தை எடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஜெர்மன் தத்துவத்தை உள்ளே எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஐந்து விழுக்காடு திருக்குறள், அந்த திரு திருக்குறள் இருக்கிற மருந்துங்கிற அதிகாரத்தை எடுக்கிறாரு. இந்த ரெண்டையும் சேர்த்து பார்த்து அவரே கண்டுபிடிச்சதை இந்த உணவு இல்லாமல் வாழ்றது எப்படி. இப்போ உணவு உண்டு வாழ்கிற முறை, அது உணவு உண்ணாமல் வாழுகிற பற்றி நான் பேசவே இல்லை. உணவு உண்றதை பற்றி பிரச்சனையே இல்லை. உணவு இல்லைன்னா உடம்பு எப்படி இயங்கும் அப்படின்னா அது எப்படி அது ஆரோக்கியத்தை பெறுகிறது அப்படிங்கிறதான் செய்தி. அப்போ நான் அதை சுருக்கமாக சொல்கிறேன். அப்போ விண்வெளியிலிருந்து உடலுக்கு எப்படி சக்தி வருகிறது பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி டாக்டர் அவர் ரொம்ப மிகப்பெரிய ஒரு மருத்துவர். அவர் தான் வந்து இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங்னு ஒன்று கண்டுபிடிச்சார். அதில் வந்து சுருக்கமாக என்ன சொல்றாருன்னா, மனிதன் பட்டினியால் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை, இந்த உணவு பா அந்த நோன்பு இருப்பாங்க. நோன்பு இருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ட மருந்தெல்லாம் வாய்க்கு வரும், நாக்கில் மஞ்சளாக கசப்பாக வரும். இந்த மருந்து ஓ அதுக்கு பேர் பழைய மருந்துன்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் ஓல்டு மெடிசின் சொல்லுவாங்க. ஸ்டார்ச், மாவு சத்து, கொழுப்பு, இதெல்லாம் வந்து நாக்கில் வந்து படிஞ்சு கடுமையான நச்சுத்தன்மையாக மாறி நமக்கு வாந்தி ஏற்பட்டு அல்லது பேதி ஏற்பட்டு மனிதனுக்கு அந்த தொடர்ந்த விஷம் சேர்ந்துக்கிட்டே வரும். சேர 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 ரெண்டு நாளில் மூணு நாள் நாலு நாளில் அந்த விஷம் சேர்கின்ற பொழுது மயக்கமடைந்து இறந்து போயிடுவான். இதுதான் வந்து அது நடக்கிறது. சரி, அப்படி நடக்க அப்படி தினம் அந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்போ அந்த விஷம் வந்து படிக்கிறப்ப அந்த விஷத்தை வெளியேற்றுற மாதிரி உணவு பழக்கத்தை மாற்றி அமைச்சோம்னா அது தானாகவே உடம்பு தனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்து நைட்ரஜனை தயாரித்து வாழுகின்ற மாதிரி மாறிக்குது. நம்ம நம்மளுடைய சாதாரண உணவு பழக்கம் நம்மளோட வாழ வைக்கிறேன்னு நினைக்கிறோம். ஆனால் சாதாரண உணவு பழக்கம் அது மரணத்தில் கொண்டு போய் விடுன்னு யாருக்கும் தெரியல. ரெண்டாயிரம் வருஷம் இந்த உணவை பற்றி யாரும் ஆராய்ச்சி பண்ணல. தேவையில்லாத கற்பனை, இட்லி சாப்பிட்டா அது விந்து உற்பத்தி ஆகும், இட்லி சாப்பிட்டா அது வந்து அது உற்பத்தி ஆகும், தப்பு தப்பாக சொல்லி உடற்கூறியல் தெரியாம அது என்ன பண்ணுதுன்னு தெரியாம தவறு தவறாக சொல்லி கொடுத்து இந்தியாவை மொத்தமாக நாசமாக்கிட்டாங்க. புரியுதா? ஆக இவர் தான் மறுநாள் கண்டுபிடிச்சார், உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சார். அப்ப அதுல இருந்து தான் தெளிவு நமக்கு கிடைக்குது. சரி, இப்ப நம்ம உண்ணும் உணவு எந்த மாதிரி உடம்பு செலவு பண்ணுது? இப்ப நம்ம தினம் சாப்பிட்றோம்.
பழக்க வழக்கத்தின் காரணமாக சிறுசுலேருந்து நம்ம வந்து தாய்ப்பாலை குடிக்கிறோம். அதற்கப்புறம் பல்லு முளைச்சதுக்கப்புறம் வீட்டில் சைவமாக சைவ பழக்கமாக இருந்து சைவத்தை ஊட்டி விட்டுருவாங்க. அசைவ பழக்கமாக இருந்தால் அசைவத்தை ஊட்டி விட்டுருவாங்க. இதெல்லாம் பழக்க வழக்கமே தவிர ஆரோக்கியத்துக்கு கிடையாது. அதனால தான் ஒரு குழந்தை பல்லு விளக்குது. எப்போ ஒரு குழந்தை பல்லு விளக்குதோ அப்போவே அந்த உடம்பு வந்து அந்த குழந்தை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். பல் எப்போ ஒரு குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிச்சதோ அப்ப இருந்து அந்த குழந்தை என்ன ஆகி போச்சுன்னு அர்த்தம், கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இயற்கை உணவு சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு பல்லு விளக்க தேவையில்லை. கீரை, காய்கறி, கனிகள் இந்த மாதிரி ராஜ உணவு அது சாப்பிட்ற குழந்தைங்க பல்லு விளக்க தேவையில்லை. எப்போ பல்லு விளக்குறாங்களோ அவங்க சாதாரண உணவை தின்று அவங்க சாகதற்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம். சிறுசிலிருந்தே சாவதற்கு தயாராயிட்டாங்க. இதிலிருந்து பேசுறத யாரு கேட்டீங்க?
கேக்குதுங்கய்யா, கேக்குது கேக்குது.
ஆ, ஆ, மைதிலி.
சிறுசுல இருந்தே பல்லு விளக்க ஆரம்பிச்சா சிறுசுல இருந்து சாவறதுக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆ, அதுதான் இங்க விஷயம். அப்ப யார் யார் பல்லு விளக்குறாங்களோ அவங்க எதுக்கு தயாராயிட்டாங்க? சாகிறதுக்கு தயாராகிட்டான்னு அர்த்தம். இதுதான் விஷயமே. ம் சரி. இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு, இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், கடந்த பல நூறு ஆண்டுகளாக நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். அந்த சாப்பிட்ற உணவை உடம்பு எப்படி வெளியேற்றுதுன்னு பாருங்க. அது எப்படி வெளியேற்றுன்னு பார்த்துட்டு நாம் அதுக்கு உதவி செஞ்சோம்னா நம்ம ஈஸி எளிமையாக மரணத்தை வென்று விடலாம். அதாவது நம்ம விருப்பப்படி வாழ்ந்து உச்சியில் அந்த என்ன ஆக்னின்னு சொல்றாங்க. அப்படி ச சகசரநாமமா சகஸ்தா சகஸ்தாரம் சகஸ்ரநாமம், அப்புறம் கபாலம், கண்ணுக்கு தெரியாத என்னென்னோ சொல்லுவாங்க பல்வேறு அது கபால மோட்சம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்படின்னு சொல் ஆயிரம் ஆயிரம் இதழ் என்னமோ சொல்றாங்க.
சகசிராரம் சகசிராரம்.
இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. உச்சியில் கண்ணுக்கு தெரியாத
துரியம் துரியம்னு கூட சொல்லுவாங்க. துரியம்னு கூட சொல்லுவாங்க.
ஆ ஆ இருக்கட்டும்.
துரியம்.
ஆ கரெக்ட், சரிதான் சரிதான். தமிழில் பார்த்து கபால மோட்சம்னு சொல்லுவாங்க. எளிமையான மோட்சம் கபால மோட்சம். அது கண்ணுக்கு தெரியாத துளையின் வழியாக அந்த உயிர் ஆற்றல் எந்த வகையான பதிவும் இல்லாமல் வெளியே போய் விண்வெளியோடு க அந்த விண்வெளியோடு கடந்துரும். விண்வெளி பூரா கலந்துரும். ஒரு துளி, ஒரே ஒரு துகள் எங்க பூரா பரவிடும்? விண்வெளி எங்கும் பரவி போய் பறந்துரும். அப்போ அதுக்கு அந்த இடமே தேவையில்லை. அதுக்கு வந்து அந்த ஒரே ஒரு உயிராற்றல் மட்டும் வெளியே போய் விண்வெளி எங்கும் பிரபஞ்சம் எங்கும் ஆகாயம் எங்கும் பரவி கலந்து விடும். அதுக்கு மறுபிறவி கிடையாது என்று யோக மருத்துவ நூல்கள் சொல்லுகின்றன. இப்போ நாம் சாப்பிட்ற உணவு எந்த மாதிரி மாறுது, இந்த உடம்பு எப்படி செலவு பண்ணுது? ஒரு உணவு சாப்பிட்றோம், அது என்ன பார்ப்போம்னு கேட்டிங்கன்னா முதல்ல காலையில் திடக்கழிவாக வெளியேற்றுது. திடக்கழிவாக வெளியேற்றுகிறது. ரெண்டாவது சிறுநீராக, அதிகப்படியான உப்பும் நீரும் சிறுநீராக வெளியேற்றப்படுகிறது. மூன்றாவது, இரவில் ஒரு பகுதி, இப்போ காலையில் சாப்பிட்றீங்க, மத்தியானம் சாப்பிட்றீங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இரவை வந்து நீங்கள் தூங்குறீங்க. தூங்கும் பொழுது காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறப்போ கால் கடுமையான வாடையோடு நாக்கில், பல்லில், தொண்டையில் வந்து கடுமையான விஷம் எல்லாம் படிஞ்சிருக்கும். அந்த விஷத்தை தான் காலையில் எந்திரிக்கிறீங்க. அந்த காலையில் பல்லு விளக்குவதன் மூலமாக தொண்டை வரை சுத்தம் செய்கிறீங்க. ஆனால் நம்ம அழுக்கு படிச்சிருக்கிற இடம், அந்த விஷம் படிச்சிருக்கிற இடம் முப்பது அடி நம்ம படஞ்சு பதிஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா உணவு பாதை முப்பது அடி உணவு பாதைன்னு சொல்லுவாங்க. அல்லது ஆங்கிலத்தில் Food channel, food pipe, alimentary கெனால்னு சொல்லுவாங்க. அந்த விஷத்தை இறக்காமல் அந்த விஷத்தை நம்ம சுத்தப்படுத்தணும். அந்த விஷத்தை இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்று சொல்லக்கூடிய நீர் மருத்துவம் என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, இந்த தொண்டைக்கு கீழே படிந்திருக்கிற விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலமாக வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடல் இறுதி வரைக்கும் இறக்கி விட வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அந்த அன்னப்பாதை முழுமையாக சுத்தம் செய்து பெருங்குடல் வரைக்கும் இழுத்துட்டு போற மாதிரி உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கணும். இதுதான் நீர் மருத்துவம் சொல்லக்கூடிய விஷயம். இது மூன்றாவது விஷயம். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் இதான். நாலாவது விஷயம், நாம் சாப்பிடுகின்ற ஸ்டார்ச். எல்லாரும் மாவு சத்து திங்க உலகத்துல யாரும் கிடையாது. மாவு சத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை, சரிங்களா? ஆனால் மாவு சத்து எல்லாரும் திங்கிறாங்க. இந்த மாவு சத்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்ச்சாக மாறி உள்ளே இருக்கிற ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க. கணையம், கல்லீரல், நுரை நுரையீரல், கணையம், கல்லீரல், நுரையீரல் நுரையீரல், சிறுநீரகங்கள், அப்புறம் இதயம், நிறைய இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான நாலஞ்சு உறுப்புங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச உறுப்பு தான். இது மாதிரி பல உறுப்புகள் இருக்குது. இந்த உறுப்புல போய் இந்த ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி அதனுடைய செயல்பாட்டை தடை செய்கிறது. கணையத்தின் செயல்பாட்டை தடை செய்து, கல்லீரல் செயல்பாட்டை தடை செய் தடை செய்து, சிறுநீரக செயல்பாட்டை தடை செய்து, இதயத்தினுடைய செயல்பாட்டை தடை தடை செய்து, இப்படி எல்லா உறுப்புகளையும் பாதிச்சு மெல்ல மெல்ல சீரழிக்குது. அந்த கொழுப்பை, அந்த ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி பல நோய்களுக்கு, நூற்றுக்கணக்கான நோய்கள், புற்று வந்தால் புற்றுநோய் வந்தாலும் ஸ்டார்ச் தான் அதிகமான காரணம், ஸ்டார்ச் கொழுப்பாக மாறதான் காரணம். சர்க்கரை நோய் வந்தாலும் ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி நோயாக மாறுது. இப்படி இந்த ஸ்டார்ச் தான் பல நூறு நோயாக மாறிவிடுகிறது. புற்றுநோய்க்கு அதுதான் காரணம், மாரடைப்புக்கு அதான் காரணம், மறதி நோய்க்கு அதான் காரணம், மூப்பு பிணி சாக்காடு சொல்லக்கூடிய அத்தனைக்கும் அதுதான் காரணம். அப்ப அந்த கொழுப்பை மாத கணக்கில் நீரை மருந்தாக அருந்தி மெல்ல மெல்ல படிப்படியாக படிப்படியாக கரைச்சி எடுத்து கரைச்சி அடித்து கடைசியில சில மாதங்கள் ஆகும், கடைசியில் முழு சுத்தம் ஏற்படுகிறது. அந்த முழு சுத்தம் வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்க காற்றை அடிப்படையாக கொண்டு வாழணும், நீரை அடிப்படையாக கொண்டு வாழணும். இதெல்லாம் ஆசிரியர் முன்னாடி செய்து காட்டினா மட்டும்தான் நீங்கள் மரணத்தை எளிமையாக வெல்ல முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன் எனக்கு தெரியும், அப்படி தெரியும், இப்படி தெரியும், அந்த மன்றத்துக்கு போயிருக்கிற, இந்த மன்றத்துக்கு போயிருக்க, இதெல்லாம் வேலைக்காகாது. புரியுதுங்களா? இதுதான் அடிப்படை. இதை கண்டுபிடிச்சு முப்பது வருஷம் ஆச்சு. நல்ல வேலையாக நாம் இந்த தொலைபேசியின் தொலை கருவிகள் இருக்கிறனால, த தகவல் தொடர்பு சாதனம் இருக்கிறனால எளிமையாக எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து எல்லாரும் மருத்துவராக மாறித்தான் பிறருக்கு வைத்தியம் பார்க்கணும், எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்யக்கூடாதுங்கிறக்க கடுமையான விதிகளை போட்டு கடுமையான கட்டணங்களை போட்டு கொண்டு வந்திருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க, வசதியாக இருப்பவங்க, சூழல் இருக்கிறவங்க வாங்கி முயற்சி பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு அதில் தெளிவு இருந்தால் மட்டும், வாய்ப்பு வசதி சூழல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆசிரியர் மாணவ இந்த இதில் இந்த பயிற்சியில் சேர்ந்து நீங்கள் முழுமையடைய முடியும் அப்படிங்கிற செய்தியை தான் நான் கூறிக்கிறேன். மீண்டும் இரவு எட்டு மணிக்கு நாம் சந்திப்போம். உங்கள் சந்தேகங்கள் அங்கே கேட்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. நன்றி.